வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் பனைமலை தலகிரீஸ்வரர் கோவில் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மலையின் அடிவாரத்தில் இருக்கின்ற விநாயகர் கோவில். விநாயகரை வணங்கிய பின்பு நாம் மலையை ஏற தொடங்கலாம். இந்த படிக்கட்டுகள் மூலமாக ஏறி தான் நம்ம மலைக்கு போக போகிறோம். பாறையே அழகாக படிக்கட்டுகளை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இக்கோவில் ஆயிரத்தி முந்நூறு வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்ட கோவில், அதாவது எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். கோவில் யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் நரசிம்ம பல்லவன் என அழைக்கப்படும் ராஜசிம்மன் தான் இக்கோவிலை கட்டியிருக்காரு. படிக்கட்டுகளை ஏறும் பொழுதும் நம்ம அங்கங்கே சுனைகள் இருக்கிறத பார்க்கலாம். பனை மரங்கள் நிறைய இந்த கோவிலில் இருக்கிறதுனால இம்மலைக்கு பனைமலை என பெயர் வந்தது. இக்கோவிலில் உள்ள மூலவரின் பெயர் தலகிரீஸ்வரர். தலகிரீஸ்வரர் என்ற பெயர் எதனால் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனை மரங்களால் மூடப்பட்ட மலையில் இருக்கும் சிவன் என்பதால் இவர் தலகிரீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இக்கோவில் காஞ்சி கைலாசநாதர் கோவிலுக்கு இணையான கோவிலாகும். மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை கோவிலும் காஞ்சி கைலாசநாதர் கோவிலும் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பனைமலை கோவிலும் உருவ ஒற்றுமையில ஒரே மாதிரி தான் இருக்கும். இம்மூன்று கோவில்களும் பல்லவ மன்னன் ராஜசிம்மனால் கட்டப்பட்ட கோவில்களாகும். நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இங்கேயும் ஒரு அழகான சுனை இருக்குது பாருங்க. மேல இருந்து பார்க்கும்பொழுது இயற்கை ரொம்பவே அழகா இருக்கு. இந்த மலையை சுத்தி வயல்வெளிகள் இங்க அதிகமா இருக்கு. இந்த கோவில் எங்க இருக்குன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த பனைமலை கோவில் இருக்கு. இம்மலை சின்ன மலை தான். பத்து டு பதினைந்து நிமிடத்துல நம்ம இந்த மலையை ஏறிடலாம். பாதி படிக்கட்டுகள் ஏறினதும் இடதுபுறத்துல ஒரு குகைக்குள்ள வனதுர்கை அம்மன் இருப்பாங்க. நம்ம தலகிரீஸ்வரரை போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வரும்பொழுது நம்ம துர்கை அம்மனை பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற கோவில் ஒரு கற்றலை கோவில். கற்றலை கோவில்னா என்னன்னா, கற்களை ஒன்று மேலே ஒன்று அடுக்கி அடுக்கி கட்டுறதுக்கு பேர் தான் கற்றலை கோவில். அது கோவிலை நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும். படிக்கட்டுகள் ஏறும்பொழுது இங்கே சுரங்கப்பாதையின் வழி தெரியுது பாருங்க. இந்த சுரங்கப்பாதை மேலே இருக்கிற கோவில் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ செடிகள்லாம் நிறைய வளர்ந்துருக்கிறதுனால நம்மளால் உள்ளே போயிட்டு பார்க்க முடியாது. பல்லவ மன்னர்கள் என்றாலே இசை, நடனம், நாட்டியம், சிற்பக்கலை, ஓவியம் என கலைகளை வளர்த்தவர்கள் பல்லவர்கள் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இங்க பெரிய பாறையில விநாயகரை எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க. பாறை கோவில்கள், குடைவரை கோவில்கள், அது மட்டுமில்லாமல் ஓவியங்கள் தீட்டும் பணியிலையும் பல்லவர்கள் சிறந்தவர்கள் என்பதற்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலகிரீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள பாறைகளில் காணப்படும் ஓவியங்களும் சிற்பங்களும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது.
இந்த கோவில் முழுவதும் அதிகமான கல்வெட்டுக்கள் இருக்கும். இப்போ நம்ம படிக்கட்டு ஏறும் பொழுது இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது பாருங்க. இங்கே ஒரு சுனை இருக்கு. பாதுகாப்பு கருதி கம்பி வேலிகளால் மூடப்பட்டிருக்கு. இந்த சுனையை பார்த்துட்டு நம்ம மீண்டும் மலையை ஏற ஆரம்பிக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். கோவிலுக்குள் வந்ததும் இங்கு அழகிய மண்டபங்கள் அன்போடு வரவேற்பது போல் உள்ளன. இங்க உள்ள தூண்கள் எல்லாமே சிறந்த வேலைப்பாடுகளுடைய தூண்கள் தான். ஒவ்வொரு தூண்களிலும் நான்கு புறமும் நான்கு சிற்பங்கள் உள்ளன. இங்கேயும் ஒரு லிங்கம் இருக்கு. கோவிலை சுற்றியும் எல்லா பிரகாரங்களிலும் சிவபெருமான் அற்புதமாக காட்சி தருகிறார். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மகா மண்டபம். மகா மண்டபத்தை தாண்டி போனோம் அப்படின்னாக்கா அர்த்த மண்டபமும் இருக்கு. இங்கு விநாயகர் அற்புதமாக காட்சி தருகிறார். நந்தி பெருமானும் இங்க இருக்காரு. இங்கு ஆறுமுகன் மயில் மேல் அமர்ந்தபடி அற்புதமாக காட்சி தருகிறார். இங்க முருகப்பெருமானை வணங்கிய பின்பு.
இக்கோவிலில் அம்பாளின் திருநாமம் அஷ்டதாளாம்பிகை என்பதாகும். இங்கேயும் ஒரு லிங்கம் இருக்கு. இக்கோவில் முழுவதும் தாரலிங்கங்கள் தான் அதிகமாக உள்ளன. இக்கோவிலில் பிரம்மா, சரஸ்வதி, விஷ்ணு, லக்ஷ்மி, சண்டிகேஸ்வரர் போன்ற தெய்வங்களும் அற்புதமாக காட்சி தருகின்றனர். இந்த மண்டபமும் இந்த கோவிலும் ரொம்பவே அழகாகவும் அமைதியாகவும் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஒவ்வொரு தூண்களிலும் ஒவ்வொரு சிற்பம் இருக்கு பாருங்க. இங்க விநாயகரின் சிற்பம் இருக்கு, அங்க சிங்கத்துடைய சிற்பம் இருக்கு. இவர் பைரவரா இல்லை ஆஞ்சநேயரா எனக்கு சரியா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இக்கோவில் ஃபுல்லாவே லிங்கங்கள் தான் அதிகமாக இருக்கு. ஒவ்வொரு சிற்றாலயங்கள் இருக்கு. ஒவ்வொரு சிற்றாலயங்களிலும் ஒவ்வொரு லிங்கங்கள் இருக்கு. இங்க பாருங்க, கருங்கற்களை இங்க படிக்கட்டுகள் மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம இங்க சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு கோவிலை சுற்றி வரலாம். இந்த கோவில் முழுவதும் சிங்கத்தின் சிற்பங்கள் தான் அதிகமாக இருக்கு. நான் ஏற்கனவே கைலாசநாதர் பதிவிலையும் சொல்லியிருப்பேன், ராஜசிம்மன் போரில் சிங்கம் போன்றவர் என்ற பெருமைக்குரியவர். ஆதலால் அவர் கட்டின எல்லா கோவில்களிலும் சிங்கத்தின் சிற்பங்கள் தான் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல்லவர்கள் என்றாலே நம் நினைவுக்கு வருவது சிங்கம்தான். இங்கேயும் ஒரு சிற்றாலயம் இருக்கு. இங்க தாரலிங்கம் இருக்கு. பதினாறு பட்டைகளுடன் கூடிய அற்புதமான லிங்கம் இருக்கு. இங்க சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு நம்ம மீண்டும் பார்க்கலாம். இக்கோவில் விமானம் காஞ்சி கைலாசநாதர் கோவில் விமானத்தை போன்று உள்ளது. நான் ஏற்கனவே கற்றலை கோயில்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, பாருங்க ஒவ்வொரு கல்லாக அடுக்கி அடுக்கி மேலே அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. இதுக்கு பேர் தான் கற்றலை கோவில். இந்த கோவில் ரொம்பவே அழகாகவும் அமைதியாகவும் அற்புதமாகவும் இருக்குது. குடும்பத்தோடு வந்தோம் அப்படின்னா சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு இங்கே இருக்க இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு புத்துணர்ச்சியுடன் செல்லலாம். இங்கேயும் ஒரு அழகான லிங்கம் இருக்கு. லிங்கத்துக்கு பின்பு சோமஸ்கந்தர்வமும் இரு புறங்களிலும் அழகிய ஓவியங்களும் இருக்கு. இந்த ஓவியம் பார்க்க எவ்வளோ நேர்த்தியா அழகா இருக்கு பாருங்க.
பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இயற்கையாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்கும்போது கோவிலின் கோபுரம் ரொம்பவே அழகாக இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு குகைக்குள்ள வனதுர்கை அம்மன் இருக்காங்கன்னு. இங்கே அம்மனை தரிசனம் செய்வோம்.
ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வரி அம்மா.
இவங்க தான் வனதுர்கை அம்மன். சிங்கத்துக்கு மேலே எவ்வளோ கம்பீரமாக அற்புதமாக இருக்காங்க பாருங்க. இங்கே சப்த மாதாக்கள் அற்புதமாக காட்சி தருகின்றனர். வாராகி அம்மனும் இங்கே இருக்காங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.